Goa பனாஜாவிலிருந்து viksit bharat sankalp yatra என்ற 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த பாரதமாக மாற்ற மக்களிடமிருந்து கருத்து கேட்கும் பயணம் தொடங்கப்பட்டுள்ளது. கோவா முதல்வர் பிரமோத் சாவந்த் viksit bharat sankalp பந்த்ரா திட்டத்தை பனாஜியில் நேற்று தொடங்கி வைத்தார். இது 2047ஆம் ஆண்டுக்குள் நாட்டை viksit bharat என்று தொலைநோக்கில் வளர்ச்சியடைந்த பாரதமாக மாற்ற மக்களிடமிருந்து ஆலோசனைகளை பெறுகிறது. லோக்சபா தேர்தலுக்கான அறிக்கையை உருவாக்க மக்களிடம் ஆலோசனைகள் கேட்டு கடலோர மாநிலம் முழுவதும் செல்லும் வேனை கொடியசைத்து முதல்வர் பிரமோத் சாவந்த் தொடங்கி வைத்தார். இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய முதல்வர் பிரமோத் சாவந்த், ஒவ்வொரு குடிமகனும் இதில் தீவிரமாக பங்கேற்கவும் அவர்களின் எண்ணங்கள் மற்றும் ஆலோசனைகளை பகிர்ந்து கொள்ள ஒரு தளத்தை வழங்குகிறது என்றார். எங்கள் கூட்டு பார்வையை வடிவமைக்கவும் விக்சித் பாரத்திற்கு வழிவகுக்கும் மக்கள் தங்கள் உள்ளீட்டுகளை பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையிலான இரட்டை என்ஜின் அரசாங்கம் 2014 மற்றும் 2019ஆம் ஆண்டு அறிக்கைகளில் கூறப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளது. மேலும் தொடர்ந்து உருவாக்கப்படும் விக்சித் பாரத்துடன் மோடிக்கு உத்தரவாதம் என்று சாவந்த் கூறினார். viksit bharat sankalp பந்த்ராவிற்கு சமூகத்தின் ஒவ்வொரு பிரிவினரும் பங்களிக்கவும் அவர்களின் ஆலோசனைகளை முன்வைக்கவும் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன் என்று சாவந்த் கூறினார். மாநில பாஜக தலைவர் சதானந்த் தனவாடே கூறுகையில், கட்சி சுமார் 50,000 பேரிடம் உள்ளீட்டுகளை பெறவுள்ளது என்றார். விக்சித் பாரத்துக்காக தங்கள் எண்ணங்களை வழங்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன் என்று தனவாடே கூறினார்.